ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நாங்கள் கிளம்பிட்டோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ம் வந்து வாஷிங் மிஷின் வாங்குறதுக்கு, இந்த வாஷிங் ஃப்ரிட்ஜு வாங்குறதுக்கு கிளம்பிட்டோம்.
ம் ஃப்ரிட்ஜு
ஆ
அதுக்குட்டிமா பாருங்க ஆதிக்குட்டி.
ஆமாம், போயிட்டு அங்கே போயிட்டு இன்னும் நிறைய பொருள் வாங்கணும்.
ம்
நான் வந்து ஃப்ரிட்ஜு வாங்க கிளம்பிட்டேன். மற்றது எல்லாம் வாங்குறேன்னா பாப்பா சேனலில் வரும், கலைமதி விலாக்ஸில் வரும் பாருங்க. நாங்கள் இப்போ ஏசி, இந்த ஏசிங்கிற பாரு, இந்த ஃப்ரிட்ஜு மட்டும் வாங்குற கிளம்பிட்டோம். போயிட்டு ஃப்ரிட்ஜு வாங்கிட்டு அது என்ன ப்ரைஸு, என்ன மாடல், என்ன வாங்குகிறோம் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பாருங்கள். வாங்க அப்படியே கிளம்பலாம். அப்புறம் தலைவர் என்ன வந்துட்டுக்கிறாரு பாருங்க.
ஆதிக்குட்டி எங்களுக்கு நடுவால உட்காந்துட்டு இருக்காரு.
நாங்கள் நாங்கள் இப்போ வந்து காரை விட்டுட்டு ஆம்னி இதுலேயே போயிடலாமா மாப்பிள்ள? ஏன் பாப்பா?
சுகாஸ் வரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், சரி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த காரை விட்டுட்டு நாங்கள் ஆம்னி எட்டு கிளம்புறோம்.
ம்.
போயிட்டு நிறைய பொருள் வாங்குவோம். நாங்கள் ஃப்ரிட்ஜு ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜு, அப்புறம் பார்த்துக்கலாம் எல்லாமே
அது முதல்ல என்ன கம்பெனி ரேட் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த பொருளுக்கு போலாம்.
பார்த்துக்கலாம்.
ம்
பாப்பா சேனல்லையும் வரும், என் சேனல்லையும் வரும். நான் வந்து ஃப்ரிட்ஜு வாங்க போ வீடியோ வரும் என் சேனலில். பாப்பா சேனல் இன்னொரு ஸ்பெஷலான ஒரு ஐட்டம் இருக்குது, அது வரும் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். ரெண்டு வீடியோ ஒரே டைமில் ரிலீஸ் பண்ணுறோம்.
ம்.
ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணி வச்சலாம் பாப்பா. ஆ பாப்பா சேனல்லையும் ஃபஸ்ட் கமெண்டில் லிங்க் இருக்கும், என் சேனல்லையும் லிங்க் இருக்கும் பாருங்க.
ஆதிக்குட்டி நாயம் பாருங்க. Two two two.
Friends பார்த்தீங்கன்னா ஜெகன் மெட்டலுக்கு வந்தாச்சு பாருங்க.
ஆமாங்க
இப்போ நாங்கள் வந்து ஃப்ரிட்ஜ் வாங்க போகிறோம்.
ஆமா, ஃப்ரிட்ஜ் வாங்க போறோம்.
ஃப்ரிட்ஜ் வாங்குறதுக்கு வந்திருக்கிறோம். பார்க்கலாம். ஓல் ஃபுல் தான் வாங்கலான்ட்டு வந்திருக்கோம். ஓல் ஃபுல் தான், ஓல் ஃபுல் தானே?
அது எல்லாமே ஒரு தான்.
இது என்ன ரேட்டுண்ணா வருது? இரநூத்தி பத்து லிட்டர் அது.
இரநூத்தி ஏழு இரநூத்தி ஏழு லிட்டருங்க.
ஆ
இருபத்தி மூணு ரூபா வருதுங்க.
ஏழு லிட்ரு இருபத்தி மூணு ரூபா வருது.
இது எடுத்துட்டிங்கன்னா ஆமாம், இருபத்தி மூணு ரூபா எம்ஆர்பினா அதுலேருந்து டிஸ்கவுண்ட் ஆஃபர் வரும்.
ஆ சூப்பராக இருக்குது பாருங்க. ஓல் ஃபுல் தான். வந்து பார்த்து கண்ணில் பட்டோன்னே இது பாருங்க, இது பண்ணுறோம் பாருங்க. இதில் வேறு கலர் இருக்காண்ணா?
இருக்குங்க.
அண்ணா இப்போ இதான் ட்ரெண்டிங் போயிட்டு இருக்கம்மா. இந்த மாதிரி இதுதான்.
எல்லாமே ட்ரெண்டிங் மாடல்ஸ் தாங்க.
சாக்கல் அடிக்காதுல இருக்காதுல.
அதெல்லாம் எதுவும் இருக்காது, அதெல்லாம் எதுவும்
ஏங்க இது இன்னும் இல்லை, இது மாதிரி வாங்கிக்கலாமா, இது மாதிரி வாங்கிக்கலாமா, டிசைனாக வாங்கிக்கலாமா?
நல்லா இருக்கு. ப்ளூ கலர் இருக்குது. இரு சாமி, இரு சாமி.
தல் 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 அது அது வரும்.
ம்
ஜி ஜி கீழே வச்சு தள்ளிட்டே போகலாம்ல.
இது
ப்ளூ கலர் வேண்டாம், ப்ளூ கலர் வேண்டாம்.
ப்ளூ கலர் வேண்டாம். இது ஒரு டிசைன். அது பூ
பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓல் ஃபுல் தான் பார்க்க வந்திருக்கோம். நான் இரநூத்தி பத்து லிட்டரு பார்க்கலான்ட்டு இருக்கிறேன். இது எத்தனை லிட்டருண்ணா?
அதெல்லாமே ஒரே கெப்பாசிட்டி தானே. இரநூத்தி ஏழு.
இரநூத்தி ஏழு. சாமி இதே வாங்கிக்கலாமா? ஆ
அதே ஓகேங்களா இல்லை அட்வான்ஸாக பார்க்குறீங்களா?
அட்வான்ஸ்னால் இது என்னண்ணா? இது ஃபைவ் ஸ்டாரில் ரேட்டிங் இல்லையா?
அதான் ஒவ்வொரு பிராண்டுக்கு வித்தியாசம் இருக்குண்ணா.
ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் இல்லையா?
ஃபைவ் ஸ்டார் இருக்குங்க, த்ரீ ஸ்டார் இருக்குது.
ஃபோர் ஸ்டார் இருக்குது. ஒவ்வொரு பிராண்டுக்கு டிஃப்ரெண்ட் ஃபீச்சர்ஸ் மாறும்.
எல்லாமே த்ரீ ஸ்டார் தான் போட்டிருக்கீங்க. இங்கே பாருங்கள், three star three star three star three star.
three ஸ்டாரிங் வருதுன்னா five star
இது ஃபோர் ஸ்டார். காயத்ரி, இது ஃபோர் ஸ்டார், இதுவும் ஃபோர் ஸ்டார். இது இருபத்தி ஏழாயிரம் வருது. இது இருபத்தி ஆறாயிரம் வருது. இது இருபத்தி மூணாயிரம், இருபத்தி ரெண்டாயிரம், இது
இது இருபத்தி ரெண்டாயிரம். இருபத்தி ரெண்டாயிரம்.
இருபத்தி ரெண்டாயிரம். சரி, நம்ம இதையே எடுத்துக்கலாமா?
ம் ம் இது என்ன ரேட்டு?
ஆ, நான் கரண்ட் பில்லு எப்படிண்ணா? கரண்ட் பில்லு எப்படி?
கரண்ட் பில்லெல்லாம் கம்மியாக தான் வரும்ண்ணா.
ஆ,
த்ரீ ஸ்டார்.
இது ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு வாரம் வச்சு யூஸ் பண்ணலாங்க அதிகபட்சங்க.
ஒரு வாரம். ஆ ஆ
ஆமாங்க, அதிகபட்சம் ஒரு வாரம் வச்சு யூஸ் பண்ணலாம். இது எல்லாமே நான் இன்வெர்டர் மாடல் தாங்க. அதுலேயே இன்வெர்டர் மாடல்ஸும் இருக்குது.
ஆ
அது பார்க்குறீங்களா? அந்த பக்கம் இருக்குது. எல்ஜியில் வரும்
இன்வெர்டர் மாடல்னா எப்படிண்ணா?
எதுனா பெஸ்ட்டு?
கரண்ட்.
நான் இன்வெர்டர்.
ஃபைவ் ஸ்டார் எடுக்கணும்.
ஆ சரி.
ஃபைவ் ஸ்டார் அங்கே இருக்கா மாப்பிள்ள? எங்கே மாப்பிள்ள? இங்கே ஃபைவ் ஸ்டார் இருக்கா?
இருபத்தெட்டாயிரத்தி அறநூறு, அது கொஞ்சம் ஆயிரம் ரூபா தான்.
Z Z C K C C
இருபத்தி மூணாயிரம். சரி, இதே எடுத்துக்கலாமா ஃபைவ் star?
அது அது இருபத்தெண்டாயிரங்க.
போட்டு
சரி சரி, இதை எடுத்துக்கலாம் விடுங்க.
C K C C
Five star okay. Gayathri, five star, இது ஃபைவ் ஸ்டார், இது எடுத்துக்கலாமா?
five star. ஆ அதான் இன்வெர்டரோட இருக்கிற மாதிரி பார்த்தா கரண்ட் பில் கம்மியாக வரும் அப்படிங்கிறாங்க.
இந்த இது இன்வெர்டரோட தானே இருக்கும்.
ஆ
எதுனா?
இதுண்ணா
ஆமாண்ணா, அது இன்வெர்டர்.
இன்வெர்டரோட தானே வருது இது. ஓகே, அப்போ பாரு, கரண்ட் பில் வராது அதிகமாக.
ம் ஆ
ஃபைவ் ஸ்டார் எடுத்துக்கலாம், செம்ம.
அதை விட ஒரு ஆயிரம் ரூபா தான் அதிகம்.
ஆ, அப்புறம் என்ன விடுங்க, இதே எடுத்துக்கலாம்.
ஆதிரம் சின்ன திறந்து திறந்து இதை காட்டிக்கிட்டே இருக்கணும்.
சரி, டிசைன் இல்லாமல் இந்த மாதிரி ப்ளைனாகவே எடுத்துக்கலாம்.
சரி வேறு இதுலேயே வேறு கம்பெனி வந்து அதுக்கு அந்த சைடு அது எடுத்துக்கலாங்களா?
இல்லை ஓல் ஃபுல் எடுத்துக்கலாம் மாப்பிள்ள. ஓல் ஃபுல்லாக அதே இதேம்மா.
சும்மா வாங்க, அப்படி பாட்டு அதுங்க.
இந்த இதுவும் ஃபைவ் ஸ்டார் தான்.
இல்லை, அதை விட அட்வான்ஸ் மாடல் இருக்குது. அதனால இதெல்லாம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா சைன் ஃபினிஷிங் வருங்கண்ணா.
இது இருபத்தி நாலாயிரம். நான் சாக்கெல்லாம் அடிக்காதுல்ல? எனக்கு தெரிஞ்ச என்னென்னா இரும்புல இருக்கிற மாதிரி இருக்குது.
ஏன் இரும்புலையே சில்வர் எதுக்குங்க கோட்டிங்க? சில்வர் கோட்டிங் வரும்னா, இது சைன் ஃபினிஷிங் வரும்னா.
சாக்கெல்லாம் அடிக்காதுல்லண்ணா? ஆ
பிரபாகரன் இருக்காருண்ணா. எது பிரபாங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், இதே எடுத்துக்கலாமா? நான் வேறு வீடியோ போட்டதுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க. ஃபைவ் ஸ்டாரு ஒரு ப்ளைனாக இந்த மாதிரி எடுத்துக்கலாமான்னு பார்க்குறேன் நான்.
கீர்த்தி முரளிங்களா? பிரீத்தி முரளிங்களா? முரளி அங்கே முன்னாடி இருக்கிறாங்க.
நான் எல்ஜி பெட்ரா வேர்ல்பூல் பெட்ராண்ணா?
வெல்புல்லோட எல்ஜி பெட்டராக இருக்கும்.
அப்படியா?
ஆமாம்,
எல்ஜி பெட்டரா இருக்குங்கிறாங்க.
ம்
சரி, இப்போ எல்ஜி பார்ப்போமா?
ஆப்ஷன் சைஸ் அட்வான்ஸ்டாக இருக்கும்.
சரி, எல்ஜி காட்டுங்க பார்க்கலாம்.
சரி, எல்ஜில பார்த்துட்டு வரலாம்.
அந்த பக்கம்
வாடி தங்கக்குட்டி.
ஆதிக்குட்டி திறந்து திறந்து பார்த்துட்டு இருக்காரு.
சரி வாங்க, எல்ஜி பார்க்கலாம். எல்ஜி பெட்டரா இருக்குங்கிறாங்க. சரி பார்ப்போம் வாங்க. இது இதில் எல்ஜியாண்ணா?
ஆ சில்வர் கோட்டிங்ல இருக்காங்கண்ணா. சில்வர் இல்லைண்ணா,
இதில் சில்வர் கோட்டிங் வராது.
சில்வர் இல்லைண்ணா, சில்வர் இப்போ இல்லை. இரநூத்தி எழுபது லிட்டரில் வேணால் சில்வர்.
இது என்னண்ணா? இது என்ன மாடல்ண்ணா? சாம்சங் அது.
சாம்சங்.
சரி சரி, ஒரு எல்ஜி இது நல்லா இருக்கு.
சார், நான் ஈரோடு தான் வருவேன் நினைக்கிறேன் சாயந்தரமா.
காயத்ரி
நான் வந்துடுறேங்க சார், வந்து வாங்கிக்கிறேன்.
இது ஒரு கலராக இருக்கு, ஒரு வித்தியாசமாக இருக்குது இந்த கலரு.
ப்ரௌனி.
ப்ரௌனி கேக் மாதிரி இருக்குது. கேக் கலரா? இதெல்லாம் பூ போட்டிருக்குது, படம் போட்டிருக்குது.
ஸ்டாண்ட் ஃபைவ் ஸ்டாருங்க.
ஆ, இது ஃபைவ் ஸ்டார் அண்ணா.
ரெண்டுமே ஃபைவ் ஸ்டார்.
இது இருபத்தி மூணாயிரம் தான் வருது.
சாம்சங் அன்னைக்கு எடுத்து சாம்சங் தான் நான்.
சாம்சங் வேணாமாப்பா.
எல்ஜி இல்லாட்டி வேர்பூல் ரெண்டுல ஏதோ ஒன்று பார்த்துக்கலாம்.
வேர்ல்பூல் எல்ஜி ரெண்டு ரெண்டு.
எல்ஜி தான் வாங்க வச்சிருக்கேன்.
என்ன சொன்னா ஓல் பூலா?
வேர்பூல்
அது சொல்லுவாங்க, சொல்ல சொல்ல என்னது?
வெல்புல்லோட கம்பேர் பண்ணும்போது எல்ஜி கொஞ்சம் பெட்டராக இருக்குங்கக்கா.
வேர்பூல்
ஆ
இதில் வந்து மேலே மேட் ஃபினிஷிங் வரும்.
வேர்பூல் வேர்பூல்
எது ஓர் பூலா? ஓர் பூலுங்கிற வருவோம்.
வேர்பூலா?
இது பை,
மேலே இது மெட்டல் ஷைன் ஃபினிஷிங் வராதுங்கக்கா.
சரி, ஏதோ
இது மேட் ஃபினிஷிங் யூஸ் பண்ணுவாங்க.
இது ரொம்ப குட்டியா இருக்குண்ணே.
ஸோ நீங்கள் எந்த பொருள் வேணாலும் மேலேயும் வச்சு
என்னப்பா?
என்னன்னு பெனிஃபிட்னு சொல்றாங்க, அதை அப்புறம் கேட்காம சும்மா அதை
சரி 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 பாருங்கப்பா, கத்தாத. சொல்லு என்னது என்னது?
நின்னீங்கன்னா தானே தெரியும்.
சரி சொல்லு என்னது?
இல்ல அந்த வேர்பூல்.
ஆ
இருக்கலே ஃபாஸ்டஸ்ட் ஐஸ் மேக்கிங்கும் எல்ஜி தானே. இப்போ மற்ற ஃப்ரிட்ஜெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக ஒரு ஒன்றரை மணி நேரம் ஒன்றே முக்கால் மணி நேரம் எடுத்துக்குது ஐஸ் கியூப் பண்ணுறதுக்கு அப்படின்னா, இது ஒன் ஹவர் டு ஒன்னே கால் மணி நேரத்துல ஐஸ் கியூப் பண்ணி கொடுத்துரும்.
சரிங்க. ம் எனக்கு அதெல்லாம் இல்லைண்ணா, எனக்கு வந்து நார்மலாக யூசேஜுக்கு மட்டும்தான், வேறு எதுவும் பெருசாலாம் ஒன்றும் யூஸ் கிடையாது.
ஃப்ளக்சுவேஷன் கண்ட்ரோல் அது அது போக மெயினாக ஃப்ளக்சுவேஷன் கண்ட்ரோலுங்க.
ம்
அது பார்த்து
ஆனால் எல்லாருமே வேர்ல்பூல் தான் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களே.
வெல்புல்லோட பெட்டராக இருக்கும்னு தான் நான் சொல்கிறேன்.
எல்ஜி பெருசாக இருக்குது, அதுவே இருபத்தி மூணாயிரம். இது குட்டியாக இருக்கு பாரு, இதே இருபத்தி மூணாயிரம்.
இது ஃபைவ் ஸ்டார் எம்ஆர்பி தான். எம்ஆர்பிலேருந்து எல்லாமே டிஸ்கவுண்ட் ரேட் வரும்.
என்ன பண்ணல?
அதுல அட்டை பாக்ஸ் ஏதோ ஒண்ணு வச்சா ஸ்கிராட்ச் ஆகும் அப்படிங்கிறாங்க.
இது சாம்சங்கா? இது என்ன இது என்னண்ணா அது?
அது பாஸ் தான்.
என்ன விருப்பி உதட்டல.
எது ஃபஸ்ட் அண்ட் பெஸ்ட்டு, அது வேர்ல்பூல் எடுத்துக்கலாவா?
சரி,
ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் எடுத்துக்கலாம்.
வாங்க இன்னும் நிறைய பாருங்க.
ம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்பூலை வந்து ஃபைனலாக முடிவு பண்ணலாம்.
நான் இந்த
ஏன்னா அந்த வேர்ல்பூல்
வேர்பூலா
என்ன மாடல்னா அது இங்கே இருக்குங்க.
இந்த ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் இதில் ஆ இது இருபத்தி மூணாயிரரூவா. கொஞ்சம் ப்ரைஸும் கம்மியாக இருக்குது, ஃப்ரிட்ஜும் நல்லா ஹைட்டாக இருக்குது பாருங்க. ஏன் ஹைட்டே இருக்குது பாருங்க, இரநூத்தி பத்து லிட்ரு நல்லா இருக்கு. சரியா? இதே ஃபிக்ஸ் பண்ணிடலாம்.
நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு லிட்டருண்ணா.
ஃபர்ஸ்ட் பார்த்ததே பெஸ்ட்.
இது நூற்றி தொண்ணூற்றி ரெண்டா?
கீழே ஸ்டாண்டு வச்சு ஸ்டாண்ட் இருக்கனால ஹைட்டாக தெரியும்.
ஹைட்டாக இருக்குது.
எடுத்தீங்கன்னா இந்த ஹைட் வரும்.
ஓ, இது வேற பிரச்சனையா?
இந்த ஹைட்டு தான் வரும்.
அந்த ஹைட்டு
அந்த ஹைட் தான் வருமா? ஓ ஆமா, ஒரு கட்டையச்ச வச்சிருக்கிறாங்க. நான் கூட பெருசுன்னு பார்த்தேன்.
இந்த ஹைட் வரும். இந்த ஹைட் வரும். கீழே வைக்கும் போது இந்த ஹைட்.
இரநூத்தி பத்து லிட்டர் எதுனா ஓல் ஃபுல்ல?
அதில் உங்களுக்கு த்ரீ ஸ்டார் தான் வருது.
இரநூத்தி பத்து.
அதான் இங்கே பார்த்தீங்க
இரநூத்தி பத்துல த்ரீ ஸ்டார் ஆமா.
இங்கே தான் இருக்கு.
இது ஃபோர் ஸ்டார் ரேட்டிங் இருபத்தேழாயிரம் ரூபா. இது வாங்கிக்கலாமா?
இரநூத்தி முப்பத்தாறு லிட்டரு.
சரி விடு, நாம என்னத்த பெருசாக வைக்க போகிறோம், அதே
ஆமாத்தா, அதே சின்னதாவே பாருங்க.
சரி விடு.
அஞ்சு பேர் இருந்தாலும் தாராளமாக.
இப்போ இது டிசைனாக இருக்கு, இது டிசைனாக
ரெண்டு பேர் தானே மேக்ஸிமம். இப்ப எப்பயா தானே ஃபேமிலியில ரெண்டு ஃபேமிலியுமே வருவாங்க.
ஃபைவ் ஸ்டார் ஏதோ பார்த்து இதை நான் பார்த்தோம் ஃபைவ் ஸ்டார். சரி இதே எடுத்துக்கலாம் விடு. ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் ஃப்ரெண்ட்ஸ், இருபத்தி மூணாயிரம் ரூபா. நல்லா இருக்குது ஃப்ரிட்ஜ் பாருங்க.
பச்சக்கா பச்சக்கா பா பா.
பாப்பா வேற கூப்பிட்றாளே. ஏன் பாப்பா? என்ன சாமி அது? என்ன சாமி
உளுந்து வடை படம் போட்டிருக்குது. இது என்ன உ- என்ன இதெல்லாம்?
உளுந்தோட போடுற மாதிரியா?
ஆ, அதிரசமா உளுந்து வடை வந்துடும்.
என்ன இப்படி இருக்கு?
வித்தியாச வித்தியாசமா இருக்கு மாமா ஒன்னொன்னும்.
ஒவ்வொரு இது ஒவ்வொரு மாதிரி செம்மையா இருக்கு.
ஆமா, நமக்கு தெரியாததெல்லாம் இருக்கு.
இங்க வருது இது என்ன ஓலை ஓலையில இருக்கிற மாதிரி. இதே ஏடிக்கு பாரு, நல்லா இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ்?
வித்தியாசமா இருக்குது இல்லைங்க. ஆ.
நிறையா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எங்க பாருங்க, பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது. எல்லாமே வாங்கிடலாமா? இங்கே பாருங்க பனியாரக்கல். இது பாருங்க சின்ன குக்கருங்க, ஒன்றரை லிட்டர் குக்கர் தான் இது. இது வந்து இப்போ பருப்பு வேக வைக்கிறதுக்கு ஆகுது. பருப்பு இல்லை ஒரு ஆளுக்கு சாப்பிட்றதுக்கு.
ஒரு ஆளுக்கு சாப்பாடு செய்யலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க ரெண்டாயிரத்தி நானூறுரூவா போட்டிருப்பாருங்க விலை. நான் மூணு குக்கர் சேர்ந்தே ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் வாங்கணும். இது ஒரே ஒரு குக்கரு.
நம்ம கிட்ட சின்ன குக்கரே இருக்குதுல்ல, அதுல
ஆனால் இதுதான் நல்லா கெவியானதாமா. இது நான் ஹவுக்கின்ஸ்னு ஓட்டிருக்கு பாருங்க.
நல்லா பிராண்டடே.
பெரிய ஹை பிராண்ட் ஆட்டக்குது. இவர் தலைவரே தலைவரே கீழே தள்ளி விட்டுறாதீங்க தலைவரே.
அவங்க எதை பார்த்தாலும் எடுக்கணும்னு அழுகுறாரு.
வாங்க தலைவரே, போகலாம் தலைவரே. இங்கே பாரு ஆஃபீஸ் ரூம் செட்டப்பு. இது ஆஃபீஸ் ரூம் செட்டப்.
எழுதுற குழந்தைங்க வச்சு எழுதுறதுக்கு, லேப்டாப் நோண்டுறதுக்கு.
இது எவ்வளோ விலை போட்டிருக்கு?
எழுநூத்தம்பது ரூபாயா?
ஐயோ ஏழாயிரம், எது ஏழ்நூற்றம்பதா?
ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயா? அட சாமி, ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஏ இங்கே லேப்டாப் வச்சுக்கலாண்டி, செம்மையா இருக்கு. ஏ லேப்டாப் வச்சு இங்கே வந்து சூப்பராக இருக்கும்ல.
ஏய், இதெல்லாம் இதெல்லாம் விட்டு
ஏழாயிரம் ஏழாயிரம் அதான் ஏழாயிரம் ஓட்டிருக்கு விலை.
குழந்தைங்களுக்கு.
ம்
ஏ
தங்கமயிலே தங்கமயிலே ஏண்டி மயிலு?
இந்த குட்டி மிக்ஸி. எதை பார்த்தாலும் எடுக்கணுமா புடிக்கணுமா?
அச்சோ சல்லக்குட்டி என்னம்மா ஆச்சு?
சரி சரி.
ஃபர்னிச்சரு இதெல்லாம் ஃபினிஷிங் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் தம்பி குளித்தோம், நல்லா நீட்டாக குளித்தோம். வீடியோ எடுக்க முடியல, சாரி. ஃபோட்டோ வேணால் போடுறேன் பாருங்கள், ஒரு கிளிப் போடுறேன் பாருங்க. பிரியாணி கட்டிட்டு இருக்கீங்க பாண்டியன் மெஸ்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா வேற்றாங்கோயில் இருக்குது. ஏமாப்பா வேற்றாங்கோயில் பாண்டியன் மெஸ்ஸு. வாங்க வந்து சாப்பிடுங்க. நான்வெஜ் எல்லாமே ஸ்பெஷலாக இங்கே கிடைக்கும். வீட்டுக்கு வந்தாச்சு. என்னப்பா ஃபோன் பேசுறியா? வந்தாச்சுங்க மாதிரி சாப்பிட எல்லாம் இப்போ மச்சான் சாப்பிட்டு கிளம்பிட்டாரு, வேலைக்கு போயிட்டாரு. கம்ம நானும் மச்சானோட வேலைக்கு போயிடலான்னு இருக்கிறேன். மண்டை வரும் கிரு பைத்தியமாக பைத்தியமா இருக்கு.
பேசியாச்சு.
சம்பளமெல்லாம் எனக்கு வேணாம்ப்பா, நான் சும்மா அப்படியே வேலைக்கு போனால் போகுது.
என்னை முதல்ல எனக்கு அது ஒரு நாலு நாளைக்கு கடத்தினா போதும் அப்படின்னு.
பாருங்க பாருங்க தொட்டிலாடிட்டு இருக்கிற தம்பியை. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சாயந்தரம் தான் வந்து ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின் வரும். ஃப்ரிட்ஜ் வீடியோ நான் உங்களுக்கு போட்டாச்சு. வாஷிங் மிஷின் வீடியோ வந்து பாப்பா எடுத்துக்கிறாங்க.
ஆமா
அது என்ன மாடலு, என்ன மாதிரி ஸ்பெஷலாக இருக்குது. வாஷிங் மிஷின் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் இருக்குதுங்க.
ஆமா, அதாம்மா அப்பா
ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் எல்லாமே. நாங்கள் என்ன வாஷிங் மிஷின் வாங்கணும் அப்படிங்கிறது பாப்பா சேனலில் வரும்.
என்ன ரேட்ல எப்படி வாங்கிருக்கோங்கிறது வந்து நம்ம
வாங்கிக்கிறோம். என்ன அதில் என்னென்ன ஸ்பெஷல் இருக்குது, ஒய்ஃபைலேருந்தே இருக்குதுங்க.
அது பொருள் வ- வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும்.
வீட்டுக்குள்ளே நம்ம செல்லையே வந்து வாஷிங் மிஷின் ஓட வச்சுக்கலாம்.
ம்
செல்லு வீட்லேயே படுத்துட்டு ஆன் பண்ணிக்கலாம், அது பாட்டுக்கு ஓடிட்டு கிடக்கு. அந்த மாதிரிலாம் இருக்குது, நிறைய இருக்குது.
மக்களை ரொம்ப சோம்பேறித்தனப்படுத்துறாங்க.
அதான் பாரு, நாங்கள் எந்த மாதிரி வாஷிங் மிஷின் வாங்கினோம் பாப்பா சேனல் வரும் பாருங்க. நிறைய பேர் சொல்லிட்டே இருந்தீங்க வந்து பா பா அக்காவுக்கு வந்து ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி வாங்கி கொடுத்தாச்சு.
ஆமா,
ஓகேவா? அதே மாதிரி வாஷிங் மிஷினும் வாங்கியாச்சு. அது என்னங்கிறத பாப்பா சேனல் வரும் பாருங்க. மறக்காம பாப்பா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கலைமதி சேனல் நிறைய பேர் தெரியாம கூட இருக்கலாம்.
ம்
பன்னெண்டு லட்சம் பேர் இருக்கிறீங்க என் சேனலை பாக்குறீங்க. பாப்பாவுக்கு ஒரு கொஞ்சம் ஐ ஒரு அஞ்சு லட்சம் பேராவது சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.
பரவாயில்ல.
ஆமாங்க, பாக்குறவங்க எல்லாம் எங்க அண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி.
ஒரு லைக் பண்ணி ஒரு ஒரு அஞ்சு லட்சம் பேர் அப்படி பண்ணீங்கன்னா பாப்பாவுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்கு.
ம்
பாருங்க. சரி, ஓகே, அடுத்த நாள் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். பாய்.
பாய்.